Hi, welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில் தேரோட்டம், அதுக்கு தான் போக போகிறேன். ரெண்டு நாள் முன்னாடி வாய்க்காலில் குளிச்சேன் பார்த்துக்கோங்க. அது எனக்கு புதுசாக தண்ணி குளித்தா ஒத்துக்காது. அது வாய்க்கால் தண்ணி புதுசு பார்த்தீங்களா, ஒத்துக்காது. இதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி குளித்தது வாய்க்காலில். சின்ன பிள்ளையில ஃபுல்லாக அதில் தான் ஆடியிருக்கேன். ஆனால் இப்போ ரொம்ப நாள் கேப் ஆகிட்டலாம். எனக்கு வந்து அடிக்கடி சளி பிடிக்காது. வருஷத்துக்கு ஒருக்கா, ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா தான் சளி பிடிக்கும். சளி பிடிச்சது தொண்டை கரகரப்பு, தலைவலி, காய்ச்சல். நேற்று நைட்டெலாம் காய்ச்சல் காய்ச்சல் வந்துட்டு. ஆனால் எனக்கு முடியல. ஆனால் எனக்கு வந்து நம்ம ஆளுக்கு இன்றைக்கி வந்து விசேஷம், ஸ்பெஷல் டே, அது வந்து போகாமல் இருக்க முடியாது. மனசு கேட்கல. நான் போயிட்டு அவரை பார்த்துட்டு வந்தால் தான் எனக்கு மனசு திருப்தியாகும். இன்றைக்கி வந்து நம்ம ஆள் சும்மா ஜம்முன்னு கம்பீரமாக இருப்பார். ஓவர் பிஸி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம போய் பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னு கிளம்ப போகிறேன். அதுதான் ஒரு விளாக் மாதிரி எடுத்து காமிக்கிறேன். தேரோட்டத்தில் கூட்டத்தை அதெல்லாம் பாருங்கள், நான் விளாக் மாதிரி எடுத்து காமிக்கிறேன். என்ன என்ன ட்ரெஸ் போட அப்படிங்கிற ஐடியா இல்லை, இனிமே தான் பார்த்து செலக்ட். என் மூஞ்ச பாருங்க, ஒரு மாதிரி இருக்கா, காய்ச்சல், டயர்டு, ரெஸ்ட்டே இல்லை. இப்போது சேரீ கட்டிட்டு போகலான்னு ஒரு ஐடியா. என்ன ட்ரெஸ்ஸுன்னு இனிமேல் தான் எடுக்க போகிறேன். எடுத்துகிட்டு நான் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு வந்து என்ன ட்ரெஸ்ஸுன்னு காமிக்கிறேன். ஃப்ரீயாக இருக்கும்போது வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
என்னது?
இந்த சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ப்ளவுஸ் வந்து ஒரு மைக் ஒர்க் ஆகுமா? இந்த ப்ளவுஸ் வந்து தச்சு எட்டு வருஷம் ஆகுது. எட்டு வருஷத்துக்கு மேலே ஆயிட்டு. இந்த சாரீ வந்து தொள்ளாயிரம் ரூபான்னு நினைக்கிறேன். ஆர்எம்கேவியில் வாங்கினது. ஒரு மூணு வருஷத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் கிளம்பலாம். சீப்புங்க தரணும், சீப்பு அந்த பேக்கில் இருக்கும், அதை எடுத்தாங்க. தலை குளிச்சுட்டு நேற்று வந்து ஸ்ட்ரைட்னிங் பண்ணினேன். கோயம்புத்தூர் போ கோயம்புத்தூர் போகிறேன்னு ஸ்ட்ரைட்னிங் பண்ணேன், ஆனால் போகல. ஒரு புது ட்ரெஸ்ஸுனா அதை பத்திரமா வைக்கணும். கோயிலுக்கு அங்கே போய் போடுறதுக்கு எடுத்து வச்சா ஒன்று.
முடியல, லேசாக அப்ளை பண்ணிக்கலாம், வேண்டாமா?
லைட்டாக சுருண்டு இருக்கு முடி, அதனால அதை ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். மைக் கண்டிப்பாக வாங்கணும். என்னால் பேசவே முடியலை, கத்தி கத்தி பேசவே முடியல. அந்த மைக்கை கொண்டு போயிட்டு அதை கேட்போமா? நாலாயிரத்தி ஐநூறுரூவாயோ எவ்வளோ கொடுத்து வாங்கி யூஸே பண்ணலை. அந்த அண்ணன்ட்ட சொல்லுவேன் நான், எனக்கு என் சேனலை பாருங்கள், உங்கள் மைக்கை நான் எத்தனை டைம் யூஸ் பண்ணியிருக்கேன்னு.
அது பேக்குள்ளே எடுத்து போட்டிருந்தேன் முன்னு சின்ன ஜிப்பில், அதை எடுத்தாங்க.
கிரேப்ஸா?
மாய்ஸ்சரைசர்
அதான் கிரேப்ஸ் ஃப்ளேவர்.
ஓப்பன் பண்ணியா?
இதுலேயே இருக்க முடியல.
இந்த மாதிரி கை காலுக்கு ஜோவிஸோட honey and grapes body lotion skin. இது எஸ்பிஎஃப் வந்து ஃபிஃப்டீன்.
என்ன இதில் கை காலுக்கு தானே இருக்கும்.
கை காலுக்கு இது நல்லா மாய்ஸ்சரைசிங்காக இருக்கும், நல்லாயிருக்கும் ஸ்கின்னுக்கு, நல்லா ஹைட்ரேஷன் கொடுக்கும். யார்ட்லே பாண்ட்ஸ் தான் ரொம்ப வருஷமாக போட்டுட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு பாண்ட்ஸை விட இப்போ யார்ட்லே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா நைஸாக இருக்குது, ரொம்ப நைஸாக இருக்குது பாண்ட்ஸை விட, நல்லா ஈஸியாக.
இங்கே தானே இதுதானே
ஸ்விஸ் பியூட்டியோட ஐப்ரோ ஃபில்லர். மேலே வந்து ஐப்ரோ ஃபில்லர் இருக்கும், கீழே வந்து காஜல் ஐலைனராக அதை யூஸ் பண்ணிக்கலாம். த்ரீ இன் ஒன் அப்படிங்கிற மாதிரி ஸ்விஸ் பியூட்டியோடது த்ரீ ஃபிஃப்டி மேலே வரும் ரேட்டு.
யாரு
இன்றைக்கி நைட்டு வந்து கோயம்புத்தூர் போகிறோம். ஆ அதான் அதான் பவுட்ரு போட்டியா? லிப்பாம் போட்டுட்டு
இருக்கு?
இதில் பொட்டு பாக்கெட் இருக்கும் பாரு, அதை இடம் அந்த கூடையில். இது நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
கையில் போட்டுக்கலாம். ருத்ராட்சம் நம்மளோட அடையாளம். பொட்டு இல்லையோயா? அதில் நல்லா பொட்டு இல்லையோ?
தொட்டு இல்லை.
நீங்கள் சந்தனம் வைங்கக்கா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு சந்தனம் வைக்க ரொம்ப பிடிக்கும். முன்னாடி சந்தனம் இல்லாமல் இருக்கவே மாட்டேன், டெய்லியும் வச்சுருவேன். ஆனால் இப்போ தான் அதனால் அன்றைக்கி சந்தனம் வச்சுருவோம். எப்போ சொன்னாங்க? இந்த கல்யாண வீடியோ போட்டிருந்தேன்ல விலாகு, ஃபேமிலி வெட்டிங்னு, சந்தனம் எடுத்துகிட்டு வாயா, அதில் சொன்னாங்க.
சந்தானம்.
எங்கள் ஜிமிக்கி நல்லா இருக்கா? இது நல்லா இருக்குமா? ஜிமிக்கி நல்லா இருக்கா? இது நல்லா இருக்கா? ஜிமிக்கியே இருக்கட்டுமா? ஆனால் இது வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, அதனால் பின்னாடி ரப்பர் பேண்ட் வச்சு நான் டைட் பண்ணுவேன். ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்தாயா? ரொம்ப லாங்காக இருக்குது, கழுத்தொட்டி இருந்தால் தானே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரப்பர் பேண்ட் வச்சு கழுத்தை நெரிச்சு ஒட்டி போடுவேன்.
சந்தானம்.
இங்கே பாருங்கள், இவ்வளோ லாங் இருக்குது. நான் வந்து இதை இங்கே இப்படி சேர்த்து பிடிச்சி ரப்பர் பேண்ட் போட்டு இப்படி போட்டுருவேன். அழகாக இருக்குல்ல? ஐ லைனர் வேணுமே.
ஐலைனர் போட்டுக்கலாம். முடிய பாருங்க எப்படி உடஞ்சி போயிருக்குன்னு, திறக்க முடியாமல் கடிச்சு கடிச்சு.
வழுவுது.
சந்தனம் சந்தனம்
சந்தானம்.
மூடிலாம் உடஞ்சி டாப் டாப்பாக போயிட்டு.
மூடிலாம்
ஆமாம், அது எங்கே கிடக்குன்னு தெரியல.
அது போடுறதில்ல. நான் இது போடலையா? மார்க்கரு
போட்டலையா? போட்ட பேரு.
மேக்கப்பு பர்சுக்குள்ளே வச்சுருந்தேன் எல்லாத்தையும்.
ம்
எல்லாம் வெளியே நிற்கும். செண்டு போடல.
சென்ட் போடல. அவ்வளோதான், கிளம்பியாச்சு. ஐலைனர் போட்டாச்சு. இப்போ காஜல் போ எனக்கு வந்து காஜல் பெருசாக பிடிக்காது, ஏன்னு தெரில, அது இஷ்டம் இல்லை. ஆனால் போடுவேன், ஷூட்டுக்கு அந்த மாதிரி போடுவேன். ரப்பர் பேண்ட் கேட்டவன்ட்ட இந்த இதையும் வச்சிரு. ஷூட்டுக்கு அந்த மாதிரி போடுவேன். இப்போ போட்டேன்னு வைங்களேன், வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது கொஞ்சம் கண்ணு கருப்பாக தெரியும். அதனால் எனக்கு காஜல் பெருசாக இஷ்டம் இல்லை. ஐலைனர் போடுவேன். சென்ட் அடிச்சுக்கலாம். அது வேண்டாம், அது இருக்கட்டும். தலை வலிக்கு இந்த அது கொஞ்சம் ஹெவியாக இருக்கும்.
ஆடுது கத்திரிக்காய் ஊசி போன வாசனை அடிக்குது.
வெயிட் எப்படி வந்து ஒரே மாதிரி மெயின்டைன் பண்ணலாம், வெயிட்டே போடாமல் தொப்பை இல்லாமல் எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியா வந்து நான் உங்களுக்கு தரேன். வீடியோ போடுறேன், அதுபடி ஃபாலோ பண்ணுங்கள். கரெக்டாக மெயின்டைன் பண்ணலாம். நான் வந்து எவ்வளோ சாப்பிட்டாலும் சரி சாப்பிடாம சரி வெயிட்டே போடவே மாட்டேன். தொப்பை எதுவுமே அதெல்லாம் கிடையாது. அப்படி எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத நான் வீடியோ போடுறேன் கண்டிப்பாக. இது வரைக்கும் நிறைய பேருக்கு என்கிட்ட கேட்குறவங்களுக்கு நேரில் தான் சொல்லியிருக்கேனே தவிர வீடியோ போட்டதில்லை. கண்டிப்பாக வீடியோ போடுறேன், அதுபடி ஃபாலோ பண்ணுங்கள். சீக்கிரமே ஒன் மந்தில் ரிசல்ட் தெரியும்.
ஒன் மந்த்தில்
எந்த பொருளும் வாங்கவும் வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம். ஜஸ்ட்டு நான் சொல்கிறத மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும். இன்றைக்கி நம்ம ஆள் நெல்லையப்பர் கோயிலில் அப்படியே தேரில் அப்படியே மஜாவாக இருப்பார். அதனால் நம்மளும் கொஞ்சம் நல்லா கிளம்பி போகணும். அதான் கழுத்து நெரிக்குது. நம்ம ஆளை பார்க்கணும், மகாதேவரை பார்க்கணும், ஒரே ஒரு காரணத்துக்காக தான். அது கூட அதை விட பெரிய காரணம் வேறு எதுவுமே கிடையாது. ஓகே வா நம்ம. ம் குங்குமம் வச்சா நல்லா இருக்குமா, நல்லா இருக்காதா? சரி ஓகே, வாங்க கோயில் போகலாம். கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அப்படியே இன்ஸ்டாக்கும் போடலாம் இல்லையா? ஃபோட்டோஸ் எடுத்து எடுத்துகிட்டு அப்படியே கோயிலுக்கு போகலாம். அங்கே போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் காமிக்கிறேன் பாருங்கள்.
லைவ் போடுதான்.
லைவா?
சரி, ஐம்பது ரூபா தான்.
தருண் இப்படி தான் ஸ்லோவாக எடுக்கணும் இந்த ஃபோனை. ரொம்ப ஸ்பீடாக இது பண்ணாமல், ஃபோனை ஆட்டாமல் ஸ்லோவாக வீடியோ எடுக்கணும். அதான் நிப்பாட்டிட்டு போகணும். இவ்வளோ கூட்டம். நானே பண்ணாமல் இவ்வளோ நேரம் வீடியோ எடுத்திருக்கேன்.
பொதுமக்கள் தங்கள் தங்களது உடைமைகளை
Thank you.
ஏன் இப்படி புருவத்துலலாம் போட்டு விட்டுருக்காரு?
தேரை பத்திரமா பாத்துக்கிட்டே.
அடிச்சு சட்னி ஆகிட்டாங்க. கோயில் போயிட்டு வந்துட்டோம். சாமி தரிசனம் நல்லா கிடச்சிச்சு. அப்புறம் க்ரீம் எல்லாம் போடுறேன், ஸ்கின் கேர் எல்லாம் மெயின்டைன் பண்ணுறேன். ஆனால் டேன் ஆக தான் செய்யுது, கையெல்லாம் டேன் தான். இப்போ போயிட்டு குளிச்சுட்டு ஃபஸ்ட்டு சோப் போட்டு குளிச்சுட்டு கிளென்சிங் மில்க் போட்டு அப்புறம் ஸ்க்ரப்பெல்லாம் போட்டு தான் டேனை ரிமூவ் பண்ணணும். என்ன தான் க்ரீம் வாங்கி போட்டாலுமே வெயிலில் போனால் கருப்பாக தான் செய்வோம், டேன் ஆக தான் செய்யும். அதுக்காண்டி அதுக்காண்டி வந்து நம்ம போட்ட க்ரீம் சரியில்லை, க்ரீம் விட்டதுனால தான் கருப்பாயிட்டோம் அப்படிலாம் இல்லை. வெயிலில் போனால் டேன் ஆக தான் செய்வோம். அப்புறம் வெயிலில் போயிட்டு நான் டேர்ன் ஆகிட்டேன், கருப்பாயிட்டேன், அந்த க்ரீமை விட்டதுனால தான் அப்படின்னு சொல்லி யார் என்ன சொன்னாலும் இந்த க்ரீம் போட்டு விட்டால் கருப்பாயிடுவோம் கருப்பாயிரும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிடுவீங்க. எல்லா க்ரீமையும் ஒன்று போல். என்ன பண்ண? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.